வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளுக்கு. அதாவது எமது GKR நிறுவனத்தின் ஊடாக 500 பிள்ளைகளுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்கும் நிகழ்வு ஒன்று டிசம்பர் 15ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்வை வவுனியா நிகழ்வானது வவுனியா இறப்பன்குளம் அந்தோனியார் ஆலய பங்கு தந்தை திரு டலிமா அவர்களின் தலைமையின் கீழ் எமது ஃபாதர் பெப்பி பிரதம விருந்தினராக இதில் கலந்து கொள்கிறார். அத்துடன் இந்த வழிநடத்தலை எமது பங்கு தந்தை, அதாவது முதல் எமது மதர் மேரி ஃபவுண்டேஷன் வழிநடத்தும் எமது பங்கு தந்தை, அதாவது ஃபாதர் லூகாஸ் அதை முன்னின்று நடத்துகிறார். இந்த நிகழ்வானது 15ஆம் தேதி டிசம்பர் மாதம். பிள்ளைகள் தேவை உள்ள மாணவ மாணவிகள் இதில் ஒரு நம்பரை போட்டிருக்கோம். ஃபாதர் பெப்பி மூலமோ அல்லது ஃபாதர் அதாவது டலிமா மூலமோ அல்லது ஃபாதர் லூகாஸ் மூலமோ உங்களோட பதிவுகளை நீங்கள் செய்து